Smoking causes cancer. Smoking.
Sudhakar, yes sir. Road block மாதிரி தெரியுது.
Yeah, it seems to be.
Ram Singh ji, wax निकाल। ठीक है साहब। जल्दी करो।
Sudhakar बच गया।
साहब ये कैसे?
सुधाकर, कैसे? चलो जल्दी करो, जल्दी करो।
என்ன திவாகர், தமிழ்ல பேசுறேன்னு ஆச்சரியமா இருக்கா? போக போக தெரிஞ்சுக்குவ. உன் கஸ்டடியில இருக்கிற அக்னியையும் எங்க ஆட்களையும் 24 மணி நேரத்துக்குள்ள விடுதலை செய்யணும். இல்ல டெல்லியில ஒரு பப்ளிக் பஸ் வெடிச்சு செதறும். பஸ் வெடிக்கிற சத்தம் பார்லிமெண்ட்ல கேட்கணும். எங்க பலத்தை உன்னுடைய அரசாங்கம் தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் டெல்லியில இதை செய்யறோம். உடனடியா எங்க ஆட்களை விடுதலை செஞ்சு பப்ளிக் உயிரை காப்பாத்திக்க.
சார், பயம் முறுத்துறதும் பயப்படுறதும் நம்ம நாட்டோட தலைவிதி ஆயிடுச்சு.
இந்த நாய்களை எந்த சூடம் இல்லாம 24 மணி நேரத்துக்குள்ள நம்மால் அழிக்க முடியும். ஆனா நம்ம நாட்டு அரசியல் அமைப்புகளும் ஜனநாயகமும் நம்ம கையை கட்டி போட்டிருக்கு. மிஸ்டர் ராவ், நாம உடனே டெல்லி போகணும்.
இந்த நியூஸ் கேள்விப்பட்டதும் சிட்டி பூரா டென்ஷன் ஆயிடுச்சு. சிட்டிக்குள்ள என்ட்ரி ஆகிற எல்லா வண்டியும் செக் பண்ணி தான் உள்ள அனுப்புறாங்க சார். சந்தேகப்பட முடியாத ஆட்களை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ண சொல்லியிருக்கோம். சிட்டிக்கு ஃபுல் ப்ரொடெக்ஷன் கொடுத்துருக்கோம். Totally we are taken full control on that.
Mister Diwakar இந்த தீவிரவாதிங்க ஏன் இப்படி ஒரு பயங்கரமான திட்டத்தை போட்டிருக்காங்க?
sir,
பேசாம அவங்க ஆட்களை ரிலீஸ் பண்ணிட்டா என்ன?
நோ சார், அந்த வெறிநாயகரோட மிரட்டலுக்கு பயப்படுறதுக்காக நாங்க இந்த பதவிக்கு வரல. இந்தியாவோட 100 கோடி மக்களை பாதுகாக்கிறதுக்காக தான் வந்திருக்கோம். பஸ்ஸை வெடிப்பாங்க, கட்டிடத்தை வெடிப்பாங்கன்னு கைதிகளை விடுதலை பண்ணிட்டே இருந்தா நாங்க இதுக்கு சர்வீஸ்ல இருக்கோம். இதுக்கு ஒரு முடிவு கட்டலைன்னா பஞ்சாப்ல காஷ்மீர்ல மட்டும் இல்ல, நாடு முழுக்க அப்பாவி மக்கள் செத்துக்கிட்டே தான் இருப்பாங்க. வன்முறையை வச்சு இந்தியாவில எதையும் சாதிக்கலான்ற நிலைமையை அனுமதிக்கூடாது சார்.
பாருங்க திவாகர், நீங்க ஆபீசர், வேகமா பேசலாம். ஆனா நான் அப்படி பேசக்கூடாது. உங்களுக்கு 58 வயசு வரைக்கும் சர்வீஸ் இருக்கு. ஆனா எனக்கு 5 வருஷம் தான். எதிர்கட்சிக்கிட்டையும் பப்ளிக் கிட்டையும் கெட்ட பேர் வாங்குறது நான் விரும்பல. அதனால நாம பொறுத்து போறதுதான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
இது என்ன அண்ணன் தம்பி சண்டையா இல்ல குடும்ப தகராறா அனுசரிச்சு போறதுக்கு? இந்த பொறுப்பை என்கிட்ட விட்டுருங்க, நான் பாத்துக்கிறேன். போருன்னு வந்தா ரெண்டு பக்கமும் இழப்பு இருக்கதான் செய்யும். அதை தாங்கிதான் ஆகணும். இல்ல தீவிரவாதிங்க கேட்கறத கொடுத்துட்டு நானும் நீங்களும் அவங்க காலுக்கு எண்ணெய் போட்டு மசாஜ் பண்ண.
மிஸ்டர் திவாகர்,
என்ன சார், எத்தனையோ தியாகிகள் வளர்ந்த இடத்துல நின்று பேசிட்டு இருக்கோம். வீரத்தை வித்துறக்கூடாது சார்.
ஓகே மிஸ்டர் திவாகர், நான் உங்களை நம்புறேன். பப்ளிக் எந்த விதமான ஆபத்தும் வரக்கூடாதுங்கிறது தான் பிஎம்மோட விருப்பம். சிட்டி கண்ட்ரோலை உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். Mister Suresh.
Yes sir.
Give him all the assistance. Wish you all the best.
Thank you sir.
இவ்வளவு பெரிய பொறுப்பை ஒரு தமிழ் ஆபீசர்கிட்ட கொடுத்ததை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன் சார்.
Thank you sir.
உங்களுக்கு எங்க டெல்லி போலீஸ் எல்லா உதவிகளையும் செய்யும். எந்த ஒரு அசம்பாவிதம் நடக்காம முன்னெச்சரிக்கை எல்லா ஏற்பாடுகளும் பண்ணியிருக்கோம்.
சார், உங்களோட முழு ஒத்துழைப்பு எங்களுக்கு தேவை சார்.
Sure sir. தீவிரவாதிகளை ஒடுக்க நீங்க எடுத்திருக்க முயற்சிக்கு we give full cooperation.
हमने तुम्हारी आत्मा को वशीभूत कर लिया है। आत्मा अमर है।
Security அரேஞ்ச்மெண்ட்லாம் ஃபுல் சாட்டிஸ்ஃபேக்ஷனா இருக்கு. By the by, I hope everything is under total control.
Sir, Hotel கனிஷ்கால சந்தேகப்படும்படி சில ஆட்கள் தங்கி இருக்கிறதா ப்ரொடெக்ஷன் ஆர்எஃப்ல இருந்து இன்ஃபர்மேஷன் வந்திருக்கு சார்.
Is it?